வணக்கம் வணக்கங்க. நம்ம Golden sujithra nursery கார்டன்ல மூலிகை செடியில நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா எலும்பு ஒட்டிங்க. எலும்பு ஒட்டி இன்னொரு பேர் பாத்தீங்கன்னா மலை மருந்துன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒர்மோகர்பம் கொசிசைனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னாக்கா எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், ஜவ்வு கிழிச்சல், கால்சியம் குறைபாடு எல்லாத்தையும் சரி பண்ணுதுங்க. அது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய செடிகள் இருக்கு. இந்த செடியை நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறாங்க, கிடைக்கல அப்படிங்கிறாங்க. இந்த செடி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 200 செடிக்கு மேல இருக்கு. அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா 27/7/2025 இன்ன தேதியில நம்ம கிட்ட ஒரு 200 செடி ஸ்டாக் இருக்குங்க. தேவையானவங்க முந்திங்க. இந்த வீடியோல என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. நாங்க பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். நீங்க கேட்குற செடி உங்களுக்கு அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறோம். அதோட நான் எப்பவுமே வீடியோல விலை சொல்ல மாட்டேன், இருந்தாலும் சொல்றேன். இந்த செடி பாத்தீங்கன்னா 50 ரூபாங்க. நீங்க நர்சரி வந்து வாங்கினாலும் சரி, பார்சல் அனுப்பிச்சாலும் சரிங்க, இந்த செடி 50 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பார்சல் காசு நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். தேவையானவங்க நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்க. Golden Sujithra nursery garden, Thiruvadisoolam, Chengalpattu மாவட்டம். நன்றி, வணக்கம்.